Archuna எம்பியால் தாக்கப்பட்ட ஒருவர் வைத்தியசாலையில். காணி அபகரிப்புக்கு இடமளியோம், தையிட்டியில் பேதங்களின்றி திரண்ட தமிழர்கள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான தகவல். உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் உரையாற்றவுள்ள ஜனாதிபதி. கர்ப்பிணி பெண்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வரி குறைப்பு தொடர்பில் பிரதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். தமிழீழ விடுதலை புலிகளால் கூட நாடு இருளில் மூழ்கவில்லை. anura அரசை கடுமையாக சாடும் சஜித் தரப்பு. அரகலயவில் தீக்கிரையாக்கப்பட்ட வீடுகள், ஜேவிபியை கைகாட்டும் மஹிந்தவின் சகா. ஜெர்மனியில் தொடருந்து பாரவூர்தி விபத்து, ஒருவர் பலி, இருபத்தைந்து பேர் காயம். யாழில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் தாக்குதலுக்கு உள்ளாகிய நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றுக்கு ராமநாதன் அர்ஜுனா சென்று அங்கு காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது அங்கு நின்ற நபர் தன்னை காணொலி பதிவு செய்ய வேண்டாம் என அர்ஜுனாவிடம் தெரிவித்திருந்தார். எனினும் அர்ஜுனா அதனை மீறி காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் அர்ஜுனாவுக்கும் குறித்த நபருக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அர்ஜுனா உணவு தட்டு ஒன்றினை எடுத்து குறித்த நபரை தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு சென்ற அர்ஜுனா குறித்த நபர் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார் என போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ் தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி தையிட்டியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பமாகியது. இப்போராட்டத்துக்கு பல கட்சிகளும் பேதங்களின்றி ஆதரவு வழங்கியுள்ளமை வரவேற்கத்தக்க விடயம் என செல்வராசா கஜேந்திரன் தரப்பு கூறியுள்ளது. எனவே அனைத்து தமிழ் மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் சார்ந்தவர்களை இப்போராட்டத்துக்கு கட்சி பேதங்களின்றி அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தையிட்டி மக்கள் அழைப்பு விடுத்துள்ளார்கள். அனைவரையும் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டு வலுச்சேர்க்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசைகளை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் அகற்றுவதற்கு தீர்மானித்துள்ளதாக குடிவரவு குடியகல்வுத்துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த வாரத்துக்குள் இருபத்தி நான்கு மணி நேர சேவை தொடங்கப்படுவதால் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையில் உள்ள அனைத்து ஊழியர்களும் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இரவும் பகலும் உழைக்க உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடவுச்சீட்டு வழங்குவது குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையில் உள்ள அனைவரின் கூட்டு பொறுப்பாகும்.
தகுதி வாய்ந்த அதிகாரியாக இருப்பதால் நாங்கள் அவ்வாறு செய்ய உறுதியளிப்போம். இருப்பினும் இந்த பிரச்சினை கடந்த கால அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்டது. மீதமுள்ள ஊழியர்களை மட்டுமே கொண்டு இருபத்தி நான்கு மணி நேர சேவையை வழங்குவது மிகவும் கடினமான பணி. பல நாட்கள் வரிசையில் காத்திருப்பதன் மூலம் பொதுமக்கள் அனுபவிக்கும் சிரமங்களுக்கு இது பொருந்தாது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று பிற்பகல் துபாயில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் உரையாற்றவுள்ளார். எதிர்கால அரசாங்கங்களை வடிவமைத்தல் என்ற கருப்பொருளின் உலக அரசாங்க உச்சி மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த உச்சி மாநாட்டில் பல உலக தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இதற்கிடையில் ஜனாதிபதி இன்று உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் பல அரச தலைவர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்த உள்ளார். மேலும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சையத் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் அனுரகுமார திசநாயக்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் காற்றின் தரம் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மார்களின் கரு பாதிக்கப்படும் என சுவாச வைத்தியர் துமிந்த யசரத்ன தெரிவித்துள்ளார். மாசுபட்ட காற்றானது கருவின் எடையை குறைக்க வழிவகுக்கும் என்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளில் சுவாச பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் சிசு இறந்த நிலையில் பிறக்க வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வைத்தியசாலைகளில் வெளிநோயாளர் பிரிவுகளுக்கு வருகை தரும் நோயாளிகளில் நாற்பது சதவீதமானோர் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பேராதனை மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகங்கள் ஆகியவை தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் காற்று மாசுபாட்டின் தாக்கம் குறித்து ஆய்வொன்றை நடாத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்த ஆண்டு வரிகளை குறைப்பதற்கு எவ்வித சாத்தியமும் இல்லை என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்துடன் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின்படி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதினைந்து தசம் ஒரு சதவீத வரிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக மறைமுக வரிகளை குறைப்பது காலப்போக்கில் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த வருடத்துக்குள் வரி குறைப்பை எதிர்பார்க்க முடியாது. சர்வதேச நாணய நிதியத்தின்படி பதினைந்து தசம் ஒன்று சதவீதம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரியை நாம் வசூலிக்க வேண்டும். ஆனால் இந்த செயல்முறையிலிருந்து நாம் மீண்டு வருவாய் வசூலின் செயல்திறன் அதிகரிக்கும் போது அந்த மானியங்களை அந்த தொழில்களின் தயாரிப்புகளுக்கு திருப்பித் தரும் சாத்தியம் உள்ளது. அதற்கு அப்பால் சென்றால் விசேடமாக வங்கித்துறை மற்றும் தொழில்களின் தொழில்நுட்ப முதலீடுகளுக்கு வரி சலுகை வழங்க புதிய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. எனவே பதினேழாம் திகதி வரவு செலவு திட்டத்தில் இதையெல்லாம் நாம் காணலாம். வரவு செலவு திட்டம் ஊடாக குறிப்பாக தொழில்களுக்கு தேவையான வசதி மற்றும் ஆதரவை வழங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. அடுத்த சில ஆண்டுகளில் தொழில்களுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். கைத்தொழில்களுக்கான பொருட்களை இறக்குமதி செய்யும் போது புதிய வரிக் கொள்கையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சதுரங்க அபேசிங்க மேலும் தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகளுடனான உள்நாட்டு யுத்தத்தின் போது இடம்பெற்ற பாரிய அசம்பாவிதத்தின் போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிப்பு ஏற்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி anura அரசை சாடியுள்ளது.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏற்பட்ட மின்தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினார். ஒரு குரங்கால் முழு நாட்டுக்கு மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா? அமைச்சரால் குறிப்பிட்ட இந்த கருத்து பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளை இதற்கு காரணம் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த அரசாங்கங்களின் குறைகளை கூறியே ஆட்சிக்கு வந்தனர். தற்போது ஆட்சியில் இருந்து கொண்டும் இதனையே கூறுகின்றனர். முறைமையில் மாற்றங்களை ஏற்படுத்தியதாக கூறியவர்களின் இயலாமை தற்போது வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்திலுள்ள மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்தமையால் இந்நிலைமை ஏற்பட்டது என கூறினார். கடந்த காலங்களில் நுரைச்சோலை மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்த சந்தர்ப்பங்களில் அது தொழிற்சங்க மாபியாக்களின் செயல் என விமர்சித்தனர். அவ்வாறெனில் இந்த அரசாங்கத்துக்கும் அந்த மாபியாக்களை கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதா? சூரிய மின் உற்பத்தி களங்களால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகம் என இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் குறிப்பிடுகிறது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்திகள் பிரபலமாகும் பட்சத்தில் நிலக்கரி மற்றும் டீசல் மாபியாக்கள் பாதிக்கப்படும். எனவே அவற்றை பாதுகாப்பதற்காகவே இவ்வாறான கதைகள் கூறப்படுகின்றன. இந்த மாபியாக்களின் தேவைக்கேற்ப செயற்படுவதற்கு அரசாங்கம் இணங்கியுள்ளதா? நுரைச்சோலை மின் பிறப்பாக்கிகள் செயலிழக்கப் போவதை அறிந்தே அரசாங்கம் இதற்கு இடம் அளிக்கிறது. இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேடைகளில் வீரவசனம் பேசுவதை விட நடைமுறையில் ஆட்சி செய்வது சிக்கல் என்பதை இப்போது ஜேவிபி புரிந்து கொண்டிருக்கும். ஏனைய ஆட்சி காலங்களில் இவ்வாறு ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக குறிப்பிட்டு வீதி இறங்கியிருப்பர். தமது ஆட்சி என்பதால் மௌனமாக இருக்கின்றனர். அளவுக்கு அதிகமாக மக்களை ஏமாற்ற முற்பட வேண்டாம். ராஜபக்சக்களை ஆட்சியில் அமர்த்தி அவர்களை துரத்துவதற்கு மைத்திரிக்கு வாக்களித்து பின்னர் கோட்டபயவை நாட்டை விட்டு ஓட செய்தவர்களை உங்களையும் ஆட்சியில் அமர்த்தியிருக்கின்றனர் என்பதை மறந்துவிட வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். அரகலயவின் விவகாரத்தில் இழப்பீட்டுத் தொகையை பட்டியலிடுவதை போன்று தீ வைத்தவர்களின் விவரத்தை அரசாங்கத்தால் பட்டியலிட முடியுமா என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரகலயவின் போது அரசியல்வாதிகளின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டதற்கு மக்கள் விடுதலை முன்னணி பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் தனது இயலாமையை மறைத்துக் கொள்ள ஒன்று குரங்குகள் மீது பழி போடுகிறது அல்லது கடந்த கால அரசாங்கம் தொடர்பான அறிக்கை பட்டியலை வெளியிடுகிறது. ஆனால் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை. அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் மே ஒன்பது கலவரத்தில் பாதிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் பெற்றுக்கொண்ட இழப்பீட்டுத் தொகையை சிரித்துக் கொண்டே பட்டியலிட்டார். ஆனால் அவர் ஒரு சில விடயங்களை மூடி மறைத்துள்ளார். போராட்டத்தின் போது எனது வீடு உட்பட பதினான்கு கட்டடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. எனக்கு எவ்வாறான அடிப்படையில் அந்த தொகை கிடைக்கப்பெற்றது என்பதை அமைச்சரவை பேச்சாளர் நாட்டு மக்களுக்கு அறிவிக்கவில்லை. இவர்கள் தேர்தல் காலத்தில் மக்கள் மத்தியில் வெறுப்பினை விதைத்தார்கள். ஆட்சிக்கு வந்த பின்னரும் வெறுப்பையே விதைக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே ஒன்பது கலவரத்தின் போது அரசியல்வாதிகளின் வீடு தீ வைக்கப்பட்டமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியினர் பொறுப்பு கூற வேண்டும். இந்த சம்பவத்துடனான வழக்கில் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மே ஒன்பது சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு விசாரணை ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்றார்.
ஜெர்மனியின் வடக்கு துறைமுக நகரமான ஹம்பர்கின் ரோன்பக்கில் உள்ள தொடருந்து கடவையில் அதிவேக தொடருந்து ஒன்று பாரவூர்தி ஒன்றுடன் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தைந்து பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் கூறுகின்றன. இந்த விபத்து நேற்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு பதினைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் என்று அழைக்கப்படும் அதிவேக தொடருந்து ஹம்பர்கிலிருந்து மியூனிக் செல்லும் வழியில் ட்ரோன்பர்க்கில் உள்ள தொடருந்து கடவையில் தண்டவாளங்கள் ஏற்றப்பட்ட பாரவூர்தியில் மோதியது. தொடருந்து ஓட்டுநர் அவசரகால பிரேக்கை பயன்படுத்திய போதும் தொடருந்தை சரியான நேரத்தில் ஓட்டுநரால் நிறுத்த முடியவில்லை. தொடருந்து இயந்திரம் வேகமாக பாரவூர்தியில் மோதியது. விபத்தில் தொடருந்தில் பயணித்த ஐம்பத்தைந்து வயதுடைய பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் இருபத்தைந்து பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் ஒருவர் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. விபத்தில் படுகாயமடைந்தவர்களை உலங்கு வானூர்தியில் ஏற்றப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்தை அடுத்து எண்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் உட்பட அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து மீட்புப் பணிகளை தொடர்ந்தனர்.